ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். ஒல்லும் வகையான், ஒல்லும் வகையாங்கிறது தம்மால் முடிந்த அளவிற்கு. அறவினை, அறங்கிறது நல்லதுதான், வினைங்கிறது செயல், நல்ல செயல்களை. ஓவாதேனா ஒழியாதேங்கிறது செய்வதை நிறுத்தாதே. உன்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு நல்லதை செய், அதை நிறுத்தாதே. செல்லும் வாயெல்லாம் செயல், வாயெல்லாங்கிறது இடமெல்லாம், செயல்ங்கிறது தர்மம். உன்னால் எந்த இடத்துல எல்லாம் அறம் செய்ய முடியும்? மனதால் செய்யலாம், வாயால் செய்யலாம், செயலால் செய்யலாம். அப்ப மனதால் எப்படி செய்யுது? விபத்து நடக்குது, இந்த ஃப்ளைட் எல்லாம் போகுது இல்ல, விபத்து நடக்குது. விபத்து நடக்கும்போது நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. இங்க இருந்து நம்ம டிவியில எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு எந்த துன்பமும் இருக்கக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும், மனசார அவங்கள நினைக்குது, எப்பவுமே அவங்க நல்லபடியா இருக்கணுங்கிறது மனதார வாழ்த்துவதுங்கிறது மனதால் நினைக்கக்கூடிய நற்சிந்தனை. இப்ப ஒருத்தவங்க நான் சொல்லுதாங்க, எனக்கு இப்படி எல்லாம் இருக்குதுன்னு, உடம்பு சரியில்லை அப்படிலாம் சொல்லும்போது உனக்கு எந்த துன்பமும் வராது, நீ நல்லா இருப்ப, வாயால வாழ்த்துவது நற்சொல் சொல்லுவது. ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்க, உடனே ஓடி போய் அவங்களுக்கு தூக்கி விடுவது, இது உடலால் செய்யக்கூடியது. இப்ப மூன்று விதமாட்டு அற அறவினை செய்யலாம். நல்ல வாயால் சொல்லுவது, மனதால் நினைப்பது, உடலால் செய்வது. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். அறவினை தொடர்ந்து உன்னால் முடிந்த அளவுக்கு நல்லது செய்துகிட்டே இருக்கணும். அந்த அற வினைகளை எப்படி செய்யலாம், நல்ல வினைகளை எப்படி செய்யலாங்கிறது மனதால் நினைக்கிறது, வாக்கால் சொல்லுவது, செயலால் செய்வது. பொருள்: ஒல்லும் வகையான் தத்தமக்கு இயலும் அளவு அறவினை அறமாகிய நல்வினை ஓவாதே ஒழியாதே செல்லும் வாயெல்லாம் எய்தும் இடமெல்லாம். இட எய்தும் இடம் இடம் என்னதுன்னா மனம், மொழி, மெய்கள். செயல்ங்கிறது தர்ம செய்க. விளக்கம்: ஒருவர் தம்மால் இயன்ற அளவு அறமாகிய நல்வினையை இடைவிடாமல் செய்ய வேண்டும். அறத்தை செய்ய வழி மனம், மொழி, செயல். மனதால் நல்லவற்றை நினைத்தல் நற்சிந்தனையும், வாய வாயால் நல்லவற்றை சொல்லுவது நற்சொல்லும், உடலால் நற்செயல்களை செய்தலும், இந்த மூன்றும் அறம் செய்யும் வழிகளாகும்.